வள்ளுவன் தமிழ் பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்ற பாடலுக்கேற்ப எம் பள்ளி ஆசிரியர்கள் எங்களுக்கு Tamil அறிவை வளர்க்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, இயல், இசை, நாடகம் என்ற பிரிவில் நாடகம், இசை மூலம் இயலை அறிகிறோம். எம் வகுப்பில் எம் ஆசிரியர்கள் இலக்கணம், இலக்கியம், கவிதைகள், கட்டுரைகள், கதைகள், பழமொழிகள் மற்றும் புது புதிய வார்த்தைகள் போன்றவற்றை வாரத்தில் ஒரு நாள் இரண்டு மணி நேரம் என்ற குறைவான நேரத்தில் இத்தனையும் கற்பிக்கிறார்கள். அது மட்டுமா, பாட அறிவோடு Tamil கலாச்சாரம், நாகரிகம், நாட்டுப்பற்று மற்றும் மொழி பற்றியும் கற்கிறோம்.
எம் வகுப்பு மாணவர்கள் இன்று Tamil வார்த்தைகளும் பழமொழிகளும் விளக்கமும் படம் பார்த்து வார்த்தை கண்டுபிடித்தல் போன்ற விளையாட்டுகளை விளையாட வருகிறார்கள். உற்சாகத்தோடு வரவேற்போம்.
யாராவது வினா எழுப்பினால் அதற்கு விடை தேடுவது இயல்புதானே?
ஆம், Tamil இல் அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என வினா வகை உள்ளது.
நம் வள்ளுவன் பள்ளியில் சீவக சிந்தாமணி வகுப்பில் படிக்கும் மாணவர்கள் எவ்வகை வினா கேட்கப் போகிறார்கள் என்று பார்ப்போமா?
Tamil எழுத்துக்களை மாற்றி போட்டு அறியா வினா கேட்டு நம்மை வியக்க வைக்க வருகிறார்கள். அவர்களை உற்சாகமாக வரவேற்போமா?
இந்த வார்த்தை விளையாட்டில் பெற்றோர்களும் பார்வையாளர்களும் பங்கேற்கலாமா?
இதுதான் முதல் இது. இதுக்கு யாருக்காச்சும் அர்த்தம் தெரியுமா? வார்த்தை தெரியுமா? சத்தமா? யார் சொல்றீங்க?
கரெக்டு.
சரியான பதில்.
கை தட்டுங்க.
இதுதான் ரெண்டாவது. இதுக்கு யார் சொல்றீங்க? யாராச்சும் கை தூக்குங்க. யாருக்கும் தெரியலையா?
தவளைத்திட்டு. ஆன்சர் சரியான பதில்.
இந்த வார்த்தை யாருக்காச்சும் தெரியுமா? யாருமே தெரியலையா? சாரி. கரெக்ட்.
சரியான பதில்.
எல்லாரும் கை தட்டுங்க.
எஸ், சரியான பதில்.
ஆமா, கரெக்ட்.
சத்தமா.
கரெக்ட்.
கரெக்ட்.
மர.
எஸ், சரியான பதில்.
கரெக்ட் பதில்.
எஸ்,
மயில். ஆமா, கரெக்ட். ஆமா.
கரெக்டு. நன்றி.
நன்றி.
ஒரு குறிப்பை கொடுத்து பொருளை கண்டுபிடித்தல் என்பது சிறுவர் முதல் பெரியவர் வரை ஆர்வமாக விளையாட விருப்பம் கொள்வர். அதுபோல் எம் வகுப்பு மாணவர்கள் இரண்டு குழுவாக பிரிந்து திரையில் இரண்டு படம் காண்பித்து அதிலிருந்து ஒரு Tamil வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும். பார்வையாளர்களும் உதவி செய்யலாம். அவர்களை கரவொலியோடு வரவேற்போம். இந்த இரண்டு படங்களையும் சேர்த்து ஒரு Tamil வார்த்தை உருவாக்க முடியும். யாருக்காவது தெரியுமா? ஆமா, சரியான பதில். இந்த இரண்டு படங்களை ஆமா, சரியான பதில். இந்த ஆமா, சரியான பதில். இந்த வார்த்தை தெரியுமா? ஆ ஆமா, சரியான பதில்.
காவாய்.
ஆமா, சரியான பதில். சங்கிலியா? ஆமா, சரியான பதில்.
சங்கிலி.
ஆமா. கைக்குட்டை, சரியான பதில்.
ஆமா, படிக்கட்டு தான் சரியான பதில். ஆமா. ஆமா, சிறைச்சாலை.
சிறைச்சாலை.
முகவரி தான் சரியான பதில். ஆமா, சரியான பதில் கல்வெட்டு. திரு இல்ல, சரியான. ஆமா, குளியல் அறைகள் சரியான பதில்.
கிடையாது.
ஆமா, மாநிலம் தான். ஆமா, கால்பந்து சரியான பதில். மிதிவண்டி தான். நன்றி.
ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு.
ஆற்றில் என்ன போடணும், ஏன் போடணும்?
நான் பழமொழியை சொன்னேன் கீர்த்தனா. இதற்கு உன்னால் பொருள் கூற முடியுமா?
தர்மம் செய்யதாலும் அளவோடுதான் செய்யணும், அதுதானே?
இல்லை, தவறு. உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு.
ஓகேவா? சரி, நீங்களே சொல்லுங்க.
அகத்தில் போட்டாலும் அளந்து போடு. அதாவது அகம் என்பது நம் உடல், நாம் உண்ணும் உணவு, அது அளவோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இதன் பொருள். முதலாவது பழமொழி கூறுவது ஆஷிதா அவர்கள்.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. இந்த பழமொழியோட அர்த்தம் யாருக்காச்சும் தெரியுமா? இந்த பக்கம்க்கு யாருக்காச்சும் தெரியுமா? சரி, இந்த பக்கம்க்கு யாருக்காச்சும் தெரியுமா?
சரி, நானே சொல்றேன்.
ஓகே,
விளக்கம்: கடுகின் கடுகின் அளவு சிறியதாக இருந்தாலும் அதன் வீரியம் குறையாது.
அடுத்ததாவது கீர்த்தனா அவர்கள்.
சுண்டைக்காய் கால் பணம், சுமைக்கூலி முக்கால் பணம். இதற்கு யாருக்காவது பொருள் தெரியுமா?
திரும்ப சொல்லுங்க.
சுண்டைக்காய் கால் பணம், சுமைக்கூலி முக்கால் பணம். இதற்கு யாருக்காவது பொருள் தெரியுமா?
அமேசான்ல ஒரு டாலரு, டெலிவரி இருபது டாலரு, அது மாதிரி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல, அமேசான், I'm sorry, ஆனா அது சரியான பதில் இல்லை, பட் ஸ்டில் ரிலேட் பண்ணலாம்.
ஆனா
அமேசான்ல ஒரு டாலர் பத்து டாலருக்கு ஒரு பொருள் வாங்குறோம், டெலிவரி இருபது டாலருங்கிறான். அந்த மாதிரி சுண்டக்காய் கால் பணம், சுமக்கூலி முக்கால் பணம்.
கிட்டத்தட்ட சரியான பதில். நீங்க அதுக்கு விளக்கம் சொல்லிருங்க.
சரி, நானே விளக்கம் சொல்றேன். கால் பணம் வாங்கிய சுண்டைக்காயை ஒருவனிடம் நம்ம இடத்திற்கு கொண்டு செல்ல கேட்டால் அவன் முக்கால் பணம் கேட்பதையே இதன் பொருள்.
கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க.
அடுத்தது வருவது ஜெயஸ்ரீ அவர்கள்.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். இந்த பழமொழிக்கு பொருள் யாருக்காவது தெரியுமா? மிஸ் ஐனா, யாருக்காவது தெரியுமா?
ஹலோ.
ஆ, சரியான பதில்.
ஆ.
சரியான பதில். அவங்களுக்கு கைத்தட்டுங்க. சரி, நான் இன்னொரு முறை அந்த பொருள் நான் சொல்றேன். நல்லது செய்வதின் பலன் நல்லதே, கெட்டது செய்வதின் பலன் கெட்டது.
அடுத்ததாவது வரும்போது லித்திகா.
ஆடி பட்டம் தேடி விதை. இந்த பழமொழிக்கு யாருக்காவது விளக்கம் தெரியுமா?
யார் யார் யார்? ஒரு நிமிஷம் இருமா.
விதை நடும்போது ஆடி மாதம் படுறது பண்ணால் தான் விவசாயம் நல்லா வரும். அது மாதிரி போது எதுக்குமே ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெயிட் பண்ணி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கரெக்டாக பண்ணோம்னா அதோட ரிசல்ட் கரெக்டாக கிடைக்கும்.
சரியான பதில்.
அடுத்ததாவது வருவது ஷாலு அவர்கள்.
நொறுங்கு தின்றால் நூறு வயது. இந்த பழமொழிக்கு யாருக்காவது பொருள் தெரியுமா?
ஹலோ.
ஆமா, சரியான பதில். நான் இன்னொரு தடவை சொல்றேன்.
இல்லை, நல்லா நம்ம சாப்பிடும்போது வாயை நல்லா சூ பண்ணி சாப்பிட்டு பண்ணால் நல்லா டைஜஸ்ட் ஆகி போகிறனால நம்ம நூறு வருஷம் வாழலாம்.
ஆமா, சரியான பதில்.
கடைசியாக வருவது ஆயிஷா அவர்கள்.
ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் ஆவான். இந்த பழமொழிக்கு யாருக்காச்சும் அர்த்தம் தெரியுமா?
யாராவது?
ஆயிரம் வேருங்க. ஆயிரம் வேரை வந்து நம்ம பண்ணி ஒரு மெடிசன் பண்ணால் அவன் அரை வைத்தியன்.
சரியான பதில். ஒரு வாட்டி நானும் சொல்றேன். ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் ஆவான் என்பதே இதன் பொருள். ஒரு நோய்க்கு ஆயிரம் மூலிகை வேர்களை கொண்டு மருந்து தயாரித்து கொடுப்பவனே அரை வைத்தியன் ஆவான்.
எங்கள் வகுப்பின் நிகழ்ச்சியை கண்டு களித்து மற்றும் பழமொழிக்கு விளக்கம் அளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி.